இந்த கருணைன்ற செயல் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலக தரத்தை தாண்டி ஒரு விஷயத்தை சிந்திக்கக்கூடியதும், ஒரு பெரிய ஒரு அனுபவம் வரக்கூடியதும், ஒரு பெரிய அறிவு வரக்கூடியதும், ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரக்கூடிய செயல் தான் கருணையான செயல். நம்ம எல்லாரும் அந்த கருணையான செயலுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயமா வச்சுட்டோம். நம்மளுக்கு அதை செஞ்சா புண்ணியம், நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படின்ற மாதிரி, நம்ம பாவம் போயிடும், இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது நம்ம எல்லாருக்கும். அதனால என்னன்னா முடிஞ்சவங்க செய்யறாங்க, முடியாதவங்க நார்மல் இருக்கிறாங்க. ஆனா இந்த செயல் செய்தா இந்த வாழ்க்கையின் முடிவுக்கே உனக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். இந்த வாழ்க்கைன்னா என்னன்றதுக்கான ஒரு பெரிய, ஏன்னா வாழ்க்கைன்றது இங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய விஷயம். நம்ம ஏன் பிறந்தோம்னு தெரியல, எதுக்கு நம்ம வளர்றோம்னு தெரியல, எதுக்கு நம்ம வாழ்றோம்னு தெரியல. உண்மைதானே? இங்க எல்லாருக்குமே அந்த கேள்வி இருக்குது, நான் ஏன் பிறந்தேன்னு தெரியல. இதை கேட்டா பழக்கம் பழக்கமா வருது, எல்லாரும் பண்றாங்க, நானும் பிறந்துட்டேன். இந்த விஷயம் பண்ணலாம், பிறந்தவங்க நம்மளுக்கு உலக தோணும், நம்ம நம்ம இந்த பூமியோடயே இருக்கிற மாதிரி என்ன இருக்குது எல்லாருக்கிட்டையும், எப்பவுமே நம்ம இறக்க மாட்டோன்ற எண்ணம் இருக்குது எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதனாலதான் நீங்க எல்லாரும் ஒரு ஒரு நாள் அதை லைஃபை மூவ் பண்றீங்க. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா இறந்துரும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா உள்ளார்ல இருக்குது. ஆனா உண்மையிலே உள்ள ஒரு விஷயம் இருக்குது பாத்தீங்களா, நான் இறக்கவே மாட்டேன், எனக்கு எதுவுமே ஆகாது, நான் தான் இந்த இடம், நான் இங்கேயே எத்தனை வருஷமா இருந்துக்கிறேன், எப்ப நான் போத மாட்டேன் அப்படின்னு என்ன இருக்குது எல்லாருக்கிட்டையும் இருக்குதா இல்லையா? இந்த எண்ணம் இயல்பா எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஏன் இருக்குதுன்னா உண்மை தான். நம்ம எல்லாருமே இந்த இது எப்போ ஸ்டார்டட் ஆயிடுச்சோ அப்பையில இருந்து நம்ம உருவாகி வந்து இருக்கிறோம். அப்ப என்னன்னா ஒரு ஒரு பொருளா, இப்ப லைட்டு சவுண்டா, அது அப்படியே காலங்கள் போக போக எத்தனை கோடி யுகங்கள் தாண்டி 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 வர வர நம்ம இந்த மாற்றத்துக்கு வந்துருக்கோம். அதனாலதான் நம்ம கிட்ட இந்த எண்ணம் இருக்குது, ரொம்ப ஆணித்தனமா உள்ள இருக்குது. நான் எப்பவுமே இங்க இருந்தேன்னா எனக்கு எதுவுமே ஆபாதான் இந்த எண்ணம் இருக்கிறது சரியானா இது உள்ளால் மனசுல உன்னோட மூலமான பொருள் அதுதான், அது உங்ககிட்ட இருக்குது, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஒரு காலகட்டங்கள் போகும்போது இல்லை எனக்கு முதுமை வரும், எனக்கு வயசு ஆகும், மரணம் வந்துடும், எல்லாருமே தெரியும். அப்ப இது உள்ள ஏற்கனவே எனக்கு இருந்தது பொய்யா, இல்ல இப்ப நடக்கிறது பொய்யா? உண்மைதானே? இப்ப ஏற்கனவே எனக்குள்ள எண்ணம் இருக்குது, நான் பிறந்தோடனே தோணுது நான் இந்த பூமியில தான் இருக்கிறேன், எனக்கு எதுவுமே ஆகாது, எப்பவுமே நான் இருப்பேன்ற எண்ணம் இருக்குது, அது பொய்யா? இல்ல நான் இங்க இறந்து போறேனே, நான் இல்லாம போறேனே, அப்ப இது பொய்யா? இந்த ரெண்டு விஷயம் இருக்குது நம்ம கிட்ட. இந்த ரெண்டு விஷயத்துக்கான கேள்வியே, இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கணும்னா நம்ம பிறரோட வழியை நம்ம வழியை எண்ணும் போது மட்டும்தான் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அதுக்குள்ளதான் இருக்குது. இப்ப அதுக்கு பேர் தான் அந்த வலின்னு வச்சிருக்குது. எதுக்கு அதுக்கு பேர் வலின்னு வச்சுன்னா, வலி வழி ரெண்டுமே அதுக்குள்ளதான், அந்த பேருக்குள்ள ரெண்டு அடக்கமும் உண்டு. ஆனா அந்த இந்த ஒரு விஷயத்தை நம்ம அறியணும்னா நம்ம பிறர் வழியை நம்ம வழியா உணரும் உணரும் போது மட்டும்தான் அதை அறிய முடியும். உண்மைதானே? இப்ப நம்ம கிட்ட பாருங்க, சாதாரணமா நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வருமானம் வராது. ஒண்ணு நம்மளுக்கு வலி வந்தா வரும், இல்ல நம்மளை சார்ந்தவருக்கு வலி வந்தா வரும், இல்ல பிறருக்கு யாருக்குன்னா வலி இருந்தா நம்ம கிட்ட கண்ணீர் வரும். இப்ப அந்த கண்ணீர் வரத்துக்கு காரணம் என்ன? வலி. அது ஏன் அவ்வளவு ஆணித்தரமா அந்த வலி வரும்போது உன்கிட்ட கண்ணீர் வருதுன்னா அப்பதான் உனக்கு ஒரு வழியே பிறக்கும். அது எந்த இங்க ஒரு விஷயம், துன்பமான செயல் வரும்போது மட்டும்தான் நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ, ரொம்ப உன்னை மீறி ஒரு விஷயத்தை செய்வ. ஆனா ஒரு இன்பமான ஒரு செயல் நடக்கும்போது உன்னால அதை புரிஞ்சுக்கவோ தெரிஞ்சுக்க முடியாது, ஜாலியா போயிடுங்க, ஜாலியா கடந்துருவீங்க. அதே போல ஜாலியா எதிர் வேற பாப்பீங்க, இதே போல திருப்பி நடக்குமா திருப்பி நடக்குமான்னு. ஆனா அது நடக்காதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த எண்ணம் போயிட்டே